இனிய மாலை பொழுதில் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு எழுத்தாளருடைய உரையை கேட்பது இதுதான் எனக்கு முதல் முறை. நம்ம அரசு பணியில் இருந்ததுனால சில அரசு பணி சார்ந்தே அப்படியே வாழ்ந்துட்டோம். ஒரு இலக்கிய தரவுகளை தேடியும் வரலாற்று தரவுகளை தேடியும் அதை சார்ந்து ஒரு நூல் எழுதுவது என்பது மிக கடினமான ஒன்று. நீங்கள் வெறும் கற்பனையில் மட்டும் ஒரு கதையை சொல்லிவிட்டு போகலாம், அது முதல் வகை. மேடம் சொன்ன மாதிரி ஒரு வரலாற்று செய்தியினுடைய அடிப்படையில் புனைக்கதைகளையும் சேர்த்து எழுதுவது இரண்டாவது முறை. மூன்றாவது, ஒரு வரலாற்று ஆசிரியர் வரலாற்று எழுதும்போது அதை ஒரு தொகுப்பாக அளிப்பது. மேடம் ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க. மூன்று விஷயங்களையும் ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியம். இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ பாடுபட்டிருக்கிறாங்களா? ஏறக்குறைய நான் அந்த புத்தகத்தை படித்ததில்லை நான். இதுதான் இன்னொன்று, எழுத்தாளருடைய உரையை கேட்பது இதுதான் முதல் முறை எனக்கு. உண்மையிலேயே நூல்கள் வாசித்து இருக்கிறோம், ஆனால் உண்மையிலேயே வந்து ஒரு நூல் எழுதுவதற்கு அவர்கள் வந்து சில விஷயங்களை சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடம் உண்மையிலேயே. ஏன்னா இப்போ பொன்னியின் செல்வன் எழுதும்போது மேடம் தான் சொன்னாங்க அருமையாக, வந்தியத்தேவன் கேரக்டரை வந்து எழுதும்போது அது ஒரு சின்ன கல்வெட்டு செய்தியிலிருந்து எடுத்து அதை ஒரு புனையாக படைப்பது என்பது. அப்போது நாம் இன்றைக்கி அதை சொல்கிறோம், ஓ வந்தியத்தேவன் ஒரு கல்வெட்டு செய்தி மட்டும்தான், மீதையெல்லாம் அவருடைய கற்பனை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு வரலாற்று ஆசிரியருக்கு என்ன முக்கியத்துவம்னா, தான் சொன்ன கருத்தை பின்னிட்டு வருகின்ற சந்ததி உறுதிப்படுத்தணும். அதுதான் வரலாற்று ஆசிரியருடைய முக்கியத்துவம். ஒரு வரலாற்று ஆசிரியர் உண்மையிலேயே வந்து நான் மேடத்தை பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு எழுத்தாளர் அப்படின்னு பொழுது அவங்கள வந்து ஒரு வரலாற்று ஆசிரியராக தான் நான் பார்க்குறேன். உண்மையிலேயே வந்து ரொம்ப அற்புதமாக அந்த ஸ்க்ரீனில் வந்து அவங்க அந்த பிரிட்டிஷ் லைப்ரரியில் இருக்கிற விஷயங்களெல்லாம் சொன்னாங்க. உண்மையிலேயே நான் வந்து எனக்கு என்னன்னா, நான் இந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட்ஸில் இருந்ததுனால என்டோமெண்ட்ஸ் தொடர்பான நூல்களெல்லாம் சேகரிக்கணுன்றது ஒரு ஆசை இருந்தது. முதன் முதல்ல நம்ம 96ல் உதவி ஆணையராக பணியில் சேர்ந்தாலும் கூட 2005ல் தான் இந்த தகவல் உரிமை சட்டம் வந்தது. அது வந்த உடனே நான் அப்போது டிசியாக இருக்கோம். அப்போ ஒருத்தர் இனாம் நிலங்கள் குறித்து நிறைய தகவல் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ தான் எனக்கு தெரியுது, ஓ இனாம்னு ஒன்று இருந்திருக்கு, அப்போ இனாம் ஒழிப்பு சட்டங்கள் இருந்திருக்கு. அப்போ 1948லையும் 1963லையும் இனாம் ஒழிப்பு சட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு படிக்க ஆரம்பித்தோம். அப்படி படிக்க ஆரம்பிக்கும் போது தான் நிறைய நூல்களை தேடினோம். தேடும் பொழுது நமக்கு வந்து உண்மையிலே சொல்கிறேன், நம்ம லா ஆஃப் என்டோமெண்ட்ஸுக்கு நிறைய நூல்கள் இருக்குது. அப்போது முதன் முதலாக ஒரு நூல் கிடைக்குது, அது பிரிதொரு நூலில் தான் அது கிடைக்குது லா ஆஃப் என்டோமெண்ட்ஸுக்கு. அப்போது பண்டிட் பிராணாத் சரஸ்வதி எழுதிய லா ஆஃப் என்டோமெண்ட்ஸ் ரொம்ப அற்புதமான ஒரு நூல் அது. அந்த நூல் குறித்து எழுதும்போது மேடம் சொன்ன மாதிரி நான் அப்போ முதன் முதலாக ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் வந்து மேடம் சொன்னாங்க, உண்மையிலே அது பெரிய விஷயம். நம்ம ஆர்ச்சிவ்ஸ்லலாம் பார்க்கும்போது கல்கட்டா நேஷ்னல் லைப்ரரிக்கு நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன், இந்த மாதிரி ஒரு நூல் இருக்குது, அது எனக்கு ஒரு பிரதி கொடுங்க அப்படின்னு சொல்லி. Law of endowments Pandit Pranath Saraswati எழுதிய அருமையான நூல். அப்போ அந்த நூலை எழுதி அனுப்பும்போது அவங்க எனக்கு ஜெராக்ஸ் அப்புறம் 2500 ரூபா நான் கட்ட சொன்னாங்க. நான் கட்டினோம். அந்த புத்தகம் வந்தது. வந்தது பிற்பாடு பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தில் யார் வச்சுருந்தாங்க அப்படின்னா அது மேலே வந்து WC பேனர்ஜின்னு இருக்கும். அவர் வச்சுருந்த புத்தகம் இப்போ பத்திரமா இருக்குது, ஜெராக்ஸ் தான், பட் பத்திரமா வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா அவர் சொந்தமாக கையில் எழுதியிருக்காரு WC பேனர்ஜின்னு. அந்த புத்தகத்தை அவர் வச்சுருந்துருக்காரு. அப்புறம் அதில் லைப்ரரிக்கு கொடுத்துருக்காரு அந்த புத்தகத்தை. அந்த மாதிரி நம்ம புத்தகங்களை தேடியும் இலக்கிய தரவுகளையும் வரலாற்று தரவுகளை தேடும்போது உண்மையிலேயே பெரிய சந்தோஷம். 122 நாட்கள் வந்து 122 வாரங்கள் அதை எழுதியிருக்கிறாங்க. உண்மையிலேயே அது வந்து நீர் ஆதாரம் அல்ல, நீர் ஆகாரம். உண்மையிலேயே நான் அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதை விட எனக்கு என்ன சந்தோஷம்னா, ஒரு எழுத்தாளர் வந்து தன்னுடைய நூலை எழுதினுடைய தன்மையை கேட்கும்போது நமக்கே அது வந்து ஒரு புல்லரிக்குது. உண்மையிலேயே இந்த வாய்ப்பு எனக்கு சார் அவங்க ஆணையர் தான் கொடுத்தாங்க. எதேச்சியாக நான் வந்து சார்கிட்ட, எங்களுக்கு வந்து விஜயராஜ் சார் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார். எங்கள் இந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இனாம் நிலங்கள் குறித்து எந்த ஆவணங்கள் கேட்டாலும் உடனே எடுத்து கொடுப்பாங்க. சார்கிட்ட நான் அதான் சொல்லுவேன், சார் நீங்கள் ஒரே ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டீங்கன்னா அந்த கோவிலுக்கு சொத்து எழுதி வச்ச புண்ணியம் உங்களை சேரும். நாங்கள் நிறைய சொத்துக்கள் மீட்டிருக்கிறோம். இந்த ஆவணங்களுடைய அடிப்படையில் தான் நிறைய சொத்துக்கள், திருக்கோவில் சொத்துக்களை மீட்டிருக்கிறோம். அதுக்கு வந்து முக்கிய ஆதாரமாக இருக்கிறது நம்மளுடைய இந்த ஆர்ச்சிவ்ஸ் ஆவண காப்பகம் தான். அதுக்கு உண்மையிலே நம்ம வந்து ஆணையருக்கும் நம்ம விஜயராஜ் சாருக்கும் உண்மையிலேயே வந்து நிறைய பேரோட, அதாவது என்ன சொல்கிறது, மேடம் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு பெரிய ஒரு ஆலமரம். இது இங்கிருந்து தங்கி நிறைய கற்றறிந்த அறிஞர்களை உருவாக்கிய இடம். இது உண்மையிலேயே மேடம் அருமையாக சொன்னாங்க. நார்மன் சார்லேருந்து பாலிகா சார்லேருந்து ஆர்தர் காட்டன்லேருந்து எல்லாருடைய செய்தி குறிப்பையும் அவங்க உண்மையிலேயே அந்த புத்தகத்தில் யார் யாரை பற்றியெல்லாம் எழுதினாங்களோ அவங்க எல்லாத்தையும் ஒரு ரொம்ப ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வந்து ரொம்ப அருமையாக சொன்னாங்க. உண்மையிலேயே மேடம் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். இதில் நான் சார்கிட்ட இன்னொரு இப்போ தான் சார்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது, நான் வரலாற்று நூல்கள் நிறைய படிக்கிற பட்சத்தில் நம்ம லார்டு மெக்கலேவை பற்றியும் சார் தாமஸ் மன்ரோவை பற்றியும் மேயோ லார்டு மேயோ பற்றிலாம் சொன்னாங்க. அப்படி சொல்லும்போது நம்ம முக்கியமாக ஒருத்தர் வந்து சார்லஸ் ட்ரெவாலியன், அவருடைய டெஸ்பேச் ரொம்ப அற்புதம். அவர் வந்து நம்மளுடைய கல்வி திட்டம் லார்டு மெக்கலேக்கு எப்படி வந்து அவர் தான் அசிஸ்டண்ட்டு, அவருடைய டெஸ்பேச் ரொம்ப முக்கியம். அது வந்து நம்ம நிறைய அந்த லார்டு அவருடைய சார்லஸ் ட்ரெவாலியனுடைய டெஸ்பேச் ஏறக்குறைய 18,000 கடிதங்களுக்கு மேலே இங்கேருந்து அவர் எழுதியிருக்காரு. மேடம் ரொம்ப அதை அருமையாக சொன்னாங்க. இங்கேருந்து நம்ம செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டுக்கு நிறைய எழுதுனதும் அவங்க எழுதின திருப்பி நமக்கு அனுப்பின கடிதங்கள் நகைகள் முழுவதும் பாதுகாத்து வச்சுருக்காங்க பிரிட்டிஷ் லைப்ரரியிலன்னும் போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கு ஆதாரம் தான். இன்றைக்கி நமக்கு வந்து நிறைய நூல்கள் கிடைக்குது. இப்போ archives.org போய் பார்த்தோம்னா நிறைய நூல்கள் நமக்கு கிடைக்குது. நம்ம வந்து தமிழ் இணைய வழியிலையும் நிறைய நூல்கள் பல வெளியிட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இன்றைக்கி ஒரு காலத்தினுடைய விஞ்ஞான யுகத்தினுடைய அறிவு. நம்மளாம் ஒவ்வொரு ஏதாவது ஒரு தீசிஸ் சப்மிட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ வந்து நம்ம மெட்ராஸ் லைப்ரரியில் போய் உட்காந்து பார்க்கணும், இல்லை கள்ளிமலா லைப்ரரியில் வந்து உட்காந்து படிக்கணும். இப்போ நமக்கு இன்டர்நெட் வசதி கிடைச்ச பிற்பாடு இப்போ ஈவன் நிறைய இன்டர்நெட் ஆர்ச்சிவ்ஸ்லலாம் போனோம்னா தேவையான நூல்களையோ இதையோ கேட்டோம்னா பணம் கட்டினா உடனே திருப்பி தராங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் கூட மேடத்துக்கு வந்து நான் கடல் கடந்து போய் எழுதி ஒரு அற்புதமான ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை வந்து உண்மையிலே எனக்கு சந்தோஷம். ஒரு இந்த மாதிரி ஒரு எழுத்தாளர் பேசுகிறதுக்கு ஒரு அரங்கில் இப்படி ஒரு அமைதியான ஒரு உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம். எவ்வளோ பணிகள் இருந்தாலும் ஒரு எழுத்தாளருடைய உரையை கேட்கணும் அப்படின்னு வந்த உங்களையெல்லாம் சந்தித்துல எனக்கும் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. உண்மையிலேயே நான் வந்து மேடத்துக்கும் கமிஷனர் சாருக்கும் நம்ம ஆவண காப்பக ஊழியர்கள் எல்லாரையும் சொல்லிட்டாங்க. அவங்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு பெரிய பொக்கிஷன்தான். உண்மையிலேயே மேடம் ஒரு கருத்தை சொல்கிறாங்க. என்ன முக்கியமானதுன்னா, அவங்க அவங்க வேலை பார்க்கும்போது அவங்களுடைய முன்னாடி இருந்த முன்னோர்கள், அவருக்கு முன்னாடி இருந்த அறிவுசார் ஆவண காப்பாளர்கள், அவங்களுடைய கருத்துக்களையும் அவங்களுடைய அறிவு திறமையும் அடுத்த சந்ததிக்கு எடுத்துகிட்டு வராங்க. அது ரொம்ப முக்கியமானது. நம்ம எந்த ஒரு கருத்துக்களையும் வந்து அடுத்த சந்ததிக்கு கொடுத்துட்டு போகிறோம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. உண்மையிலேயே thank you, thank you, நன்றி, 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 நன்றி.